ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jeeva collections. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் நிறையா இயரிங் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. செயின்ஸ், முகப்பு செயின் எல்லாமே நம்மக்கிட்ட நிறையா வந்திருக்கு. இப்போது இப்போ எல்லா ப்ராடக்ட்ஸும் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் நம்ம தரப்போகிறோம். நீங்கள் ஒரு இயரிங்ஸ் எடுத்தாலும் ஒரு கம்மல் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொரியர் போடுவோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ரெகுலராக போடுற இமேஜஸ், போஸ்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்போ தான் வரும். முப்பது ரூபாயில இருந்தே வந்து கவரிங் கம்மல், ஃபார்மிங் கம்மல், ஒன் கிராம் கம்மல்ஸ் எல்லாமே இருக்குங்க. முப்பது ரூபாய்க்கு எப்படி தர முடியும்னு கேட்காதீங்க. முப்பது ரூபாயில் சைட் ஸ்டெட்டு எல்லாமே இருக்குது. முப்பது ரூபாயிலிருந்து இயரிங்ஸ் இருக்குது, உங்களுக்கு தர முடியும். நம்ம பேஜை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வந்து போஸ்ட் போடுவோம். அதுலேயே உங்களுக்கு வந்து ரேட் மென்ஷனாக இருக்கும். நீங்கள் என்ன கம்மல் வேணுமோ நமக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். ஆன் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.